Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு சத்தான சுவையான கஞ்சி தான் பார்க்க போறோங்க. கஞ்சி தான் நான் நிறைய கொடுத்துருக்கேனே அப்படின்னு கேட்குறீங்களா? கவுனி அரிசி கஞ்சி நான் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லைங்க. இந்த ரெய்னி சீசனுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த மழை காலத்தில் நிறைய பேர் சளி காய்ச்சல் எல்லாம் அவதிப்படுவோம். அந்த சமயத்தில் நமக்கு உடம்பு டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி நீர்ச்சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த karuppu kavuni arisi kanji ரொம்பவே உதவி புரியுதுங்க நமக்கு. அதனால நம்ம கவுனி அரிசியில் இன்னைக்கு கஞ்சி, அதுவும் கூடவே இன்னும் ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம செய்ய போறோங்க. இந்த முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது நமக்கு வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். காய்ச்சல் சமயத்துல நமக்கு நீர் சத்து குறையும்.
இந்த கஞ்சியை நம்ம உணவாக எடுத்துக்கிறதுனால நீர் சத்து குறைபாடு நீங்குங்க.
எனக்கு இந்த கஞ்சியோட மகிமை பத்தி டாக்டர் மோகன்ராஜ் அவங்க தான் சொன்னாங்க. நான் எப்படி செய்யறது அப்படிங்கிற முறையையும் நான் அவர்கிட்டயே கேட்டுட்டு வந்தேங்க. நம்ம நான் வந்து சாதாரணமாக தேங்காய் எண்ணெயில தான் நான் வதக்கிட்டு செய்வேன். ஆனால் டாக்டர் வந்து ஒரு சொட்டு நெய் போட்டு நீங்கள் அதை வதக்கிட்டு செய்யுங்கன்னு அதுக்கு தேவையான பொருட்கள்ல இருந்து அளவுல இருந்து எல்லாமே எனக்கு டாக்டர் சொன்னாருங்க. இந்த மகத்துவம் வாய்ந்த கஞ்சியை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேங்க. இந்த கஞ்சியை வந்து டயட்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து காலை உணவா நம்ம எடுத்துக்கலாங்க. வாங்க இந்த கஞ்சி எப்படி செய்யறது பார்க்கலாம். நான் இன்னைக்கு மண் சட்டியில தான் வச்சு காட்ட போறேங்க உங்களுக்கு.
இப்போ நம்ம கவுனி அரிசி முருங்கைக்கீரை கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. நான் கவுனி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் இது வந்து குட்டி கப்புங்க. அளவுக்கு வந்து ஐம்பது கிராம் தான் நான் வந்து கவுனி அரிசி இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்துடலாம். முருங்கைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் வெங்காயம் பூண்டு ஒரு நாலஞ்சு வெங்காயம் நாலஞ்சு பூண்டு போட்டால் போதும். அப்புறமா சீரகம், வர கொத்தமல்லி, மிளகு. மிளகு நம்ம காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. மிளகு வந்து சாதாரணமாகவே உடம்புக்கு நல்லது இல்லைங்களா, அதனால் வந்து சளிக்கெல்லாமே ரொம்ப நல்லது. சீரகம் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வர கொத்தமல்லியும் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தக்காளி சும்மா பேருக்கு சின்னதாக ஒரே ஒரு குட்டி தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் பெருங்காயத்தூள். இதை வச்சு தான் நம்ம இப்போ கஞ்சி தயாரிக்க போகிறோங்க. நம்ம இதை வந்து லேசாக வறுத்து மிக்சியில் அரைச்சிக்கிறோங்க.
இப்போ வெந்நீர் நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. நான் முருங்கை இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்க்குறேன். முருங்கை இலையும் இந்த மாதிரி தான் சுத்தம் பண்ணணுங்கிறதையும் எனக்கு டாக்டர் தான் சொன்னாருங்க. அவ்வளோதான். இப்போ உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வடிச்சிடலாங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இதில் போட்டு எடுத்தால் போதுமானது. இப்போ முருங்கைக்கீரையும் இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க, வடித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த கவுனி அரிசியை வறுத்து பொடிச்சுக்கலாங்க. மிக்சியில் நல்லா ரவையாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கவுனி அரிசியை நான் ஒரு வாணலியில் சேர்க்குறேங்க. இப்போ சட்டி காஞ்சோடனே மிதமான தீயில வச்சு லேசாக வறுத்துக்குங்க. பாருங்க, நம்ம வாணலியில் சேர்த்த ஒரு நிமிஷத்துலேயே சடச்சடன்னு சவுண்டு வருது பாருங்களேன். இந்த மாதிரி அரிசி பொரிய ஆரம்பிக்கும். பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க.
இப்போ இது பொரிஞ்சு நல்லா வாசம் வருதுங்க, ஆறட்டும்.
இப்போ நம்ம வறுத்த கவுனி அரிசி இந்த மாதிரி நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை நான் ரவையாக உடச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ நம்ம வறுத்த அரிசியை பாருங்கள், இந்த மாதிரி ரவை பதத்துக்கு நான் உடச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் குருணையாக இருக்கிற மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி இது மூணையும் இந்த மாதிரி உரலில் போட்டு கொஞ்சம் இடிச்சுக்கலாங்க. சீரகம், மிளகு, மல்லி மூணையும் நான் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கிட்டேங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு இதையும் ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கஞ்சிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. வெங்காயம், பூண்டு இதையும் நான் வந்து இந்த மாதிரி இடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ கஞ்சி கலக்கி வச்சிடலாங்க. நான் இன்றைக்கி ஒரு சட்டியில் தான் கஞ்சி வைக்க போகிறேங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சீரகம், மிளகு, மல்லி இடித்ததை இதில் சேர்த்துட்றாங்க. இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு இடித்ததையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். இது ஒரு வதக்கு வதக்குனா போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வேக வைக்க போகிறோம் இல்லைங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முருங்கை இலையும் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. முருங்கை இலை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். இப்போ நான் இந்த கஞ்சிக்கு அரை லிட்டர் தண்ணி சேர்க்குறேங்க.
நீங்கள் தண்ணி வெந்நீர் வச்சும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை தண்ணி ஊற்றிட்டும் கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி ரவை கலவையை சேர்க்கலாங்க.
இப்போ தண்ணி கொதிக்கட்டுங்க, நம்ம ஒரு மூடி போட்டலாம். அதே மாதிரி கீரைக்கெல்லாம் மூடி போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு மூடி போடுங்க, அதோட ஆவி வெளியில் போகணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த உடைச்ச அரிசி ரவையை இதில் சேர்த்துடலாங்க. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கஞ்சிக்கு தேவையான உப்பும் சேர்த்துடுறேங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த அரிசி ரவை வந்து நல்லா வேகணுங்க. வேகிற வரைக்குமே இதை நம்ம அப்படியே கொதிக்கட்டு விட்டுருவோம். இப்போ இந்த கஞ்சி நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. இடையில இடையில நான் கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும், அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ இந்த கஞ்சி வெந்திருக்கான்னு பார்த்துடலாங்க. இப்போது இந்த கஞ்சி நல்லா வெந்திருக்குங்க. நம்ம சேர்த்த அந்த அரிசியெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கு.
நம்ம சேர்த்த அரை லிட்டர் தண்ணி முந்நூற்றி ஐம்பது மில்லி அளவுக்கு இப்போ குறைஞ்சிருக்குங்க. நல்லா வற்றி வரணும்.
நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன்.
பெருங்காயத்தூள் நீங்கள் ஸ்டார்டிங்லேயும் சேர்க்கலாம், ஃபைனலாகவும் சேர்க்கலாம். இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சொட்டு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஒரு சொட்டு நெய் சேர்த்துக்கலாம் ஃபைனலாக. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சத்தான கஞ்சி ரெடிங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நான் இதை வேற ஒரு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன்.
இப்போ நம்மளோட சுவையான சத்தான கவுனி அரிசி முருங்கைக்கீரை கஞ்சி ரெடிங்க. அப்படியே சீரகம், மிளகு, பூண்டு, கொத்தமல்லி வாசமெல்லாம் அப்படியே தூக்குதுங்க. அவ்வளோ செமையாக இருக்குதுங்க. கஞ்சி சூடாக வச்சுருக்கும் போதே ஜம்முன்னு வாசம் வருதுங்க.
இப்போ நம்மளோட சத்தான சுவையான கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இறக்கி வச்சு கொஞ்ச நேரத்துலயே நல்லா கொலக்கலான்னு வந்துருச்சு. சூப்பராக இருக்குதுங்க கஞ்சி வாசம். கஞ்சி வாசமே ஆட்டுக்கால் சூப் வாசம் வருதுங்க. பாருங்க, ஒரு நல்ல திக்னஸ் கொடுத்துருச்சு இறக்கி வச்சு கொஞ்ச நேரத்தில். இந்த மாதிரி கஞ்சியில் ஒரு கால் லிட்டர் காலையில் குடிச்சிட்டோம்னா போதுங்க, பசியே எடுக்காது. இப்போ இந்த கஞ்சியை நான் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேங்க. சான்ஸே இல்லைங்க. நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லலை, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆட்டுக்கால் சூப் தோத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தாங்க இருக்குது. அதை விட கூட இன்னும் அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த கஞ்சியில் இருக்கிற சத்துக்கள் வந்து சொல்லவே வேண்டாங்க. உங்களுக்கு கவுனி அரிசி பற்றி தெரிஞ்சிருக்கும். அதனால கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து காலை உணவாக ட்ரை பண்ணி பாருங்க. காய்ச்சல் சளி இருக்கவங்களாம் இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அப்புறம் இந்த முருங்கைக்கீரை நான் வெந்நீரில் போட்டேன் இல்லைங்களா, அது வந்து நான் டாக்டர் சொல்லி தான் வெந்நீரில் போட்டேன். வெந்நீரில் போடும்போது அதோட சத்துக்கள் குறையாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டேங்க. கண்டிப்பாக குறையாதுங்கம்மா. வெந்நீரில் போடும்போது அதோட வாயுத்தன்மை வந்து எடுத்துரும். அதனால முருங்கைக்கீரையை நம்ம எதுக்கு செஞ்சாலுமே இந்த மாதிரி வெந்நீரில் போட்ட உடனே எடுத்து நீங்கள் பொரியல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சூப் செய்கிறதா இருந்தாலும் சரி, குழம்பு செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வெந்நீரில் போட்டுட்டு உடனே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதோட வாயுத்தன்மையை முறிச்சிரும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் டாக்டர் சொன்னாருங்க. அதனால நான் இன்னைக்கு வெந்நீரில் போட்டு தான் இந்த கஞ்சியை செஞ்சுருக்கேங்க.
டாக்டர் வந்துங்க டாக்டர் மோகன் அப்படிங்கிற சேனல் ஆரம்பித்து நிறைய இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்ருக்காருங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் டெஸ்கிரிப்ஷனில் அவரோட சேனல் லிங்க்கும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள்.
இந்த கஞ்சி வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த கஞ்சியோட முழு பயன்கள் பற்றியெல்லாம் வீடியோ வந்து மோகன்ராஜ் டாக்டர் வந்து போட போகிறாருங்க. அவருக்கு இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் சொல்லி தான் நான் இந்த அளவுக்கு நல்லா செஞ்சுருக்கேங்க. அதனால அவர் போட்டதுக்கப்புறம் நான் அதோட லிங்க்கும் நான் வந்து என்னோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த கஞ்சி வீடியோ டெஸ்கிரிப்ஷன்லேயே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக அதையுமே பாருங்கள். நீங்கள் வந்து நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய அவர் வந்து சொல்லிட்டு வராரு, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த வீடியோவை நான் கம்யூனிட்டிலையும் ஷேர் பண்ணுறேங்க, நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளலாங்க. தேங்க்யூங்க.